வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா பத்தாவது புக்கில் இருக்கிற வினா விடை வகைகள் தான் பார்க்க போகிறோம். முதல்ல வினாவோட வகையை பார்க்கலாம். வினா வந்து ஆறு வகைப்படும். வினா ஆறு வகைப்படும். அறிவினா, அறியா வினா, ஐய வினா, கொழல் வினா, கொடை வினா, ஏவல் வினா. சரிங்களா? இதில் முதல்ல அறிவினா. அறிவினானா என்ன பார்க்கலாம் வாங்க. அறிவினானா தனக்கு தெரிஞ்சதை பிறருக்கு தெரியுமான்னு கேட்கறது தான் அறிவினா. பாருங்கள், எக்ஸாம்பிள் பாருங்கள். மாணவரிடம் இந்த கவிதையின் பொருள் யாது என்று ஆசிரியர் கேட்குது. ஆசிரியருக்கு அந்த ஆன்சர் தெரியும், அதை மாணவர்கிட்ட கேட்ட கேட்குறாங்க, உனக்கு இந்த இதுக்கான ஆன்சர் தெரியுமான்னு. அந்த மாதிரி கேட்டால் தான் இதுதான் வந்து அறிவினா. அதான் அறிவினானா தனக்கு தெரிஞ்ச பதிலை பிறருக்கு தெரியுமான்னு கேட்குறது அறிவினா. சரிங்களா? நெக்ஸ்ட்டு அரியா வினா. அரியா வினானா எனக்கு தெரியாததை கேட்டு தெரிஞ்சுக்குது, அவ்வளோதான். எனக்கு தெரியாததை கேட்டு தெரிஞ்சுக்குது, இதுதான் அரியா வினா. அரியா அரியா வினானா தெரியாததை கேட்டு தெரிஞ்சுக்குது. பாருங்கள், எக்ஸாம்பிள் பாருங்கள். ஆசிரியரிடம் இந்த கவிதையின் பொருள் யாது என்று மாணவர் கேட்டல். மாணவனுக்கு அந்த ஆன்சர் தெரியாது, அதை போயிட்டு ஆசிரியர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிறான். இதுதான் அரியா வினா. ஓகேவாங்களா? நெக்ஸ்ட்டு ஐய வினா பாருங்கள். ஐய வினானா என்ன? ஐயம் நீங்கி தெளிவு பெறுவதற்காக கேட்கப்படுவது. இச்செயலை செய்தது மங்கை மங்கையா மணிமேகலையா என்று வினாவது. அதான் ஒரு டவுட்டில் கேட்குறது. இந்த செயலை செய்தது மங்கையா மணிமேகலையா என்று வினவுதல். இதுதான் ஐயம் நீங்கி தெளிவு பெறுவதற்காக கேட்கப்படுவதுதான் ஐய வினா. நெக்ஸ்ட் பார்க்கலாம் வாங்க. கொழல் கொழல் வினானா கொழல் வினானா வாங்குறது, வாங்கிறதுக்காக கேட்குறது. கொடை வினானா கொடுக்கறது, அவ்வளோதான். கொழல்னா வாங்க வாங்கிறதுக்கு, கொடைனா கொடு கொடுக்கறதுக்கு. கொழல் வினா பாருங்கள். தான் ஒரு பொருளை வாங்கி கொள்ளும் பொருட்டு வினவுவது. கடையில் போயிட்டு தக்காளி இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு தக்காளி வாங்கிறதுக்காக கேட்குறோம்ல, அதுதான் கான்செப்ட், வேறு ஒன்றும் இல்லை. பாருங்கள், எக்ஸாம்பிள் பாருங்கள். ஜெயகாந்தன் சிறுகதைகள் இருக்கிறதா என்று நூலகரிடம் வினவுவது. ஜெயகாந்தன் சிறுகதைகள் இருக்கிறதா என்றது நூலகரிடம் வினவுவது. இதுதான் வந்து கொழல் வினா. நெக்ஸ்ட் பாருங்கள், கொடை வினா. கொடை வினானா பிறருக்கு கொடுக்கறதுக்கு, பிறருக்கு ஒரு பொருளை கொடுத்து உதவும் பொருட்டு வினவுவது. பாருங்கள், எக்ஸாம்பிள் பாருங்கள். என்னிடம் பாரதிதாசன் கவிதைகள் இரண்டு படிகள் உள்ளன, உன்னிடம் பாரதிதாசனின் கவிதைகள் இருக்கிறதா என்று கொடுப்பதற்காக கேட்குது. பாருங்கள், இப்போ என்கிட்ட ரெண்டு புக்கு இருக்குது, அதில் ஒரு புக்கு உனக்கு வேணுமா அப்படின்னு கொடுக்கறதுக்காக கேட்குற கேள்வி தான் இது. அதுதான் கொடை வினா. நெக்ஸ்ட் பாருங்கள், ஏவல் வினா. ஏவல் வினானா ஒரு செயலை நீ செய்வியா அப்படின்னு கேட்குது. பாருங்கள், ஒரு செயலை செய்யுமாறு ஏவுதல் ஏவுவதற்காக பொருட்டு வினவுவது. எக்ஸாம்பிள் பாருங்கள். வீட்டில் தக்காளி இல்லை, நீ கடைக்கு போய் கடைக்கு செல்கிறாயா என்று அக்கா தம்பியிடம் வினை வினவி வேலையை செல்லுதல் சாரி சொல்லுதல். இதுதான். இந்த வீட்டில் தக்காளி இல்லை, நீ போய் தக்காளி வாங்கின்னு வரியா அப்படின்னு கேட்கறது தான் ஏவல் வினா. சரிங்களா? இதுதான் உங்களுக்கு இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் ஒன்று பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் என் சேனலை. Thank you. இதை பற்றி ஏதாச்சும் தவ தவறுதலோ ஏதாச்சும் எது ஏதாச்சும் இருந்தால் எனக்கு தெரியப்படுத்துக்காக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், அதை நான் படித்து பார்க்குறேன். Thank you.